அதே மாதிரி வந்து தபரியான்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த தபரேசன் சொல்லுவாங்க. அந்த தபரியாங்கிற ஊருக்கு போனோம்னு சொன்னா அங்கேயும் முஆத் இப்னு ஜபல் கபர் இருக்கிறது. முஆத் இப்னு ஜபலுங்கிறதுக்கு டமாஸ்கஸ்லையும் திமிஷ்கிலையும் கபர் இருக்கிறது, தபரியாவிலையும் கபர் இருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, ஜோர்டான்லயும் இருக்கிறது, ஜோர்டான்லயும் இருக்குது. மூணு இடத்துல அவர் கபர் இருக்கா. முஆத் இப்னு ஜபல்ங்கிற அந்த ஒரு சஹாபியின் பெயரால் அவர் அடங்கின எது என்று பாத்தீங்கன்னா, எல்லாரும் சும்மா சொன்னா பரவாயில்லை, எங்க ஊர்ல மூத்தா போனாங்க உங்க ஊர்ல மூத்தா போனாங்கன்னு சொன்னா அது ஒரு வகையில் எடுத்துக்கலாம். காட்டி சொல்றாங்க இதான் முஆத் இப்னு ஜபல்ங்கிறாங்க. அதான் பாயிண்ட். இப்ப ஒரு கபரை காட்டி இதான் முஆத் இப்னு ஜபல்ங்கிறான் அவன் சொல்றான் இல்ல இல்ல இதான் முஆத் இப்னு ஜபல்ங்கிறான். இன்னொருத்தன் இதான் முஆத் இப்னு ஜபல்ங்கிறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய தோழராக இருந்து அவர்களுடைய மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக ஜக்காத் வசூலிப்பதற்காக அதிகாரியாக யமன் நாட்டுக்கு அனுப்பப்பட்ட முஆத் இப்னு ஜபல் அவர்கள் எங்க மௌத்தா போனாங்க என்பதற்கு வந்து ரெக்கார்டு கிடையாது, இருக்கு. ஆனால் எங்க அடக்கம் செய்யப்பட்டாங்கன்னு ரெக்கார்டுல கிடைக்கல. ஆனால் மூணு இடத்துல அவங்களுக்கு கபர் இருக்கு. இப்ப மூணு கபர் இருந்தா என்ன விளங்க வேண்டியிருக்கு? இதெல்லாம் வருமானத்துக்கு ஏதோ கிறுக்கு பிடிச்சிருந்தது. கபரு கிறுக்கு ஒண்ணு நம்ம முஸ்லீம்கள்ட்ட அது வந்து ரத்தத்துல ஊறி போயிருக்குன்னு விளங்குது. இந்த கபர் விஷயத்துல ஒரு பைத்தியம் பிடிக்கும் நம்ம ஆட்களுக்கு. இல்ல இருந்தவனை புத்திக்கு மண்டையை போட்டா அவனை தர்கா வைக்கிறாங்க, ஒரு ஆளும் கிடைக்கலன்னு சொன்னா ஏதோ கடந்த காலத்துல வாழ்ந்தவங்க பேரை சொல்லிக்கிட்டு இதான் அண்ணா இவருடைய கபருன்னு சொல்லுவாங்க என்பதற்கு 700கள்ல இந்த பைத்தியம் முடிச்சு அரபு மொழி பேசுறவன்ட்ட Hadhees களை எல்லாம் நேரடியா பார்த்து விளங்கக்கூடிய மக்கள், Quran ஐ எல்லாம் நேரடியா பார்த்து அர்த்தம் விளங்கக்கூடிய அந்த சமுதாய மக்களை இது இவ்வளவு கூத்து பண்ணியிருக்கிறாங்கன்னா பாருங்களேன். இப்படி முஆத் இப்னு ஜபலுக்கு அப்படி. அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுலைமான் நபி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து இவங்க இப்னு பத்தூதா இவங்களுடைய ரெக்கார்டு பிரகாரம் ரெண்டு இடத்துல கபர் இருக்கு. சுலைமான் நபியுடைய கபர் எங்க இருக்குன்னு கேட்டா தபரியான்னு சொன்னேன்ல, அந்த தபரியாங்கிற ஊர்ல வந்து சுலைமான் நபி கபர் வச்சிருக்கிறாங்க. இதான் சுலைமான் நபி கபர். அதே நேரத்தில் வந்து பெத்லஹேம்னு சொல்லுவாங்கல்ல, பெத்லஹேம்னா ஈசா நபி பிறந்த ஊரு, அது பைத்துல்லாஹும்பாங்க அரபில. அந்த பெத்லஹேம்ங்கிற ஊர்ல, அதாவது ஜோர்டானுக்கு பக்கத்துல இஸ்ரேல்ல இருக்கு அந்த ஊரு. அந்த பெத்லஹேம்ங்கிற ஊர்ல வந்து சுலைமான் நபி கபர் இருக்கு. பைத்துல் முகத்தஸுக்கு பக்கத்துல சுலைமான் நபிக்கு அங்க ஒரு கபர் வச்சிருக்காங்க பெத்லஹேம்ல. அதே சுலைமான் நபிக்கு வந்து தபரியாங்கிற ஊர்ல என்ன பண்ணிருக்கிறான், கபர் வச்சிருக்கான். ரெண்டு இடத்துல கபரை பாக்குறாங்க. இங்கேயும் கபர் இருக்கு, அங்கேயும் கபர் இருக்கு. அப்ப விட்டு அடிச்சிருக்காங்க உலகத்துல. உண்மையில ஒரு ஆள் அடக்கம் செய்யப்பட்ட செய்தி ஆதாரமா இருக்குமே ஆனால் ஒரு இடத்துல இவர் தான் சொல்லிட்டா கூட பரவாயில்லைன்றலாம். இங்கே இருக்கிறார் அங்கேயும் இருக்கிறார்னு சொன்னா ஏதோ மன இச்சையின்படி அவர்களால் செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து லுக்மானை பத்தி Quran ல சொல்லி காட்டுறான். ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல எல்லாம் சொல்றான். என்ன சொல்றான்? இது கால லுக்மான் இப்னிஹி, லுக்மான் தன்னுடைய மகனுக்கு சொன்னார், அறிவுரை சொன்னார், மகனை இப்படி செய்யாத அப்படி செய்யாத, இணை கற்பிக்காத, பெற்றோரை பேணி நடந்துக்க அப்படின்னு வாழ்ந்த ஒரு நல்லறிஞர் என்று Quran ல அவரை பற்றி சிலாகித்து சொல்லப்படுகிறது. லுக்மானை பற்றி அவர் எந்த காலத்துல வாழ்ந்தாரு, அவர் நபியா இல்லையா என்பதில் கூட சண்டையெல்லாம் இருக்கிறது. இவங்க பார்த்தா Quran ல லுக்மான் ஒரு ஆள் வந்து அவருக்கு ஒரு கபர் வேணுமே, அதை வச்சு ஏதாவது பண்ணலாமே, அதை வச்சு உண்டியல் போடலாமே ஐடியா பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, அவர் ஒரு கபர் கட்டிருக்காங்க. எங்க கட்டிருக்காங்க? லுக்மானுக்கு வந்து கபர் வந்து அதே தபரியா, அந்த ஊர்ல அந்த தர்காக்கு இருக்கீங்க ஜாஸ்தியா இருந்திருக்காங்கன்னு வழங்குது. அந்த தபரியாங்கிற ஊர்ல என்ன பண்ணிவிட்டாங்க, இதான் லுக்மான், லுக்மான் அங்கதான் போயிருக்காரு பாருங்க, லுக்மான் அங்கதான் போயிருக்காரு, சுலைமான் அங்கதான் போயிருக்கிறாரு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அங்கதான் போயிருக்கிறாங்க, எல்லாம் முஆத் இப்னு ஜபல் அங்கதான் போயிருக்கிறாங்க. ஒரு ஊருக்கு இருக்கணும் அவ்வளவு வேலை பண்ணிருக்காங்க. எல்லா நல்ல உங்க பேர்லையும் கபர் கட்டி வச்சிருக்கிறாங்க. அதுல இந்த தபரியாங்கிற ஊர்ல பாத்தீங்கன்னா லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அங்கேயும் ஒரு கபர் கட்டிருக்கிறாங்க. ஏமனுக்கு போனீங்கன்னா அங்க ஒரு கபர் இருக்கு லுக்மானுக்கு கபர், லுக்மானுடைய தர்கா என்று சொல்லி ஏமன்லையும் ஒரு கபர் இருக்கிறது. அதே மாதிரி தபரியாங்கிற ஊர்லயும் அதுவும் கபர் இருக்கு, ஒரு ஆளுக்கு இப்படி. அதே மாதிரி அபு உபைதா அல் ஜர்ராஹ் பெரிய சஹாபி, அதாவது 10 சொர்க்கவாசிகள் அவர் ஒரு ஆளு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்திலேயே ரொம்ப நம்பிக்கையானவர் என்று பாராட்டி சொன்னாங்களே, அப்படிப்பட்ட ஆளு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டுட்டு எல்லாரும் ஓடக்கூடிய போர்க்களங்கள்ல எல்லாம் கூட நின்று தைரியமா நின்ற மாவீரர், விரல் விட்டு எண்ணக்கூடிய இஸ்லாமிய வீரர்கள்ல மாபெரும் வீரர் யாரு? அபூ உபைதா அல் ஜர்ராஹ் அவர்கள். பெரிய வீரராகவும் தைரியசாலியாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கபலமாகவும் இருந்தவங்க. அந்த அபூ உபைதா அவங்களுடைய கபர் எங்க இருக்குன்னு எழுதி வச்சுக்கிறாங்கன்னு கேட்டா, புகைராங்கிற ஊர்ல வந்து அபூ உபைதாவுடைய கபர் ஒண்ணு, பக்கத்துல ஒரு பொம்பளை கபர் ஒண்ணு இருக்கு, அவர் பொண்டாட்டி கபர்னு வச்சிருக்காங்க. புகைராங்கிற ஊருக்கு போனோம்னா அவரே ஒரு மனைவிக்கும் சேர்த்து 2 கபரை போட்டு இதான் அபூ உபைதா, இதான் அவருடைய ஒய்ஃபு அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜோர்டானுக்கு போனா அங்கேயே இருக்காரு அவரு, புகைராவில இருக்காரு. ஜோர்டானுக்கு போனோம்னு சொன்னா ஜோர்டான்லயும் அபூ உபைதா ஜர்ராஹ் அவர்களுக்கு என்ன இருக்கு, கபர் இருக்கிறது. அதே மாதிரி பீசாங்கிற ஊர் இருக்குது, அந்த ஊருக்கு போனோம்னு சொன்னா அங்கேயும் அவருக்கு வந்து கபர் இருக்கிறது. ஆனா உண்மையில என்னன்னு கேட்டா அது மாத்திரம் இல்ல, லாதுக்கியான்னு ஒரு ஊர் போட்டிருக்காரு. அந்த ஊருக்கு போறாரு, அங்கேயும் வந்து கபர் இருக்கு, நாங்கெல்லாம் போய் பார்த்தோம்னு எழுதி வச்சிருக்காரு. யாரு? இப்னு பத்துதா சொல்றாரு, அந்த லாதுக்கியா 4 இடத்துல அபூ உபைதா அல் ஜர்ராஹ் அவர்களுக்கு கபர் எங்க கட்டி வச்சிருக்கான்னு கேட்டா, அவர் நல்ல சகாபி, பெரிய சகாபி, ஒரு சிறந்த சகாபிங்கும் போது அவர் பேர்ல தர்கா கட்டினா நல்ல வருமானம் வரும், மக்களை நல்லா ஏமாத்தலாம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்கிறாங்க, 4 ஊர்ல அவருக்கு தர்கா போட்டு விட்டாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து லாதுக்கியாங்கிற ஊர்ல ஒண்ணு, பேசான்ங்கிற ஊர்ல ஒண்ணு, புகைராங்கிற ஊர்ல ஒண்ணு, ஜோர்டான்ல ஒண்ணு, இப்படி வந்து 4 ஊர்ல அவருக்கு கபர் இருக்கிற பாக்குறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்க அதுவும் தபரியா வந்துடுறாங்க. இந்த தபரியா ஊருக்காரங்க அபூ ஹுரைரா கபரை போட்டு வச்சுக்கிறாங்க. சுலைமான் நபி கபரு, முஆத் இப்னு ஜபல் கபரு, லுக்மானு கபரு, எல்லாத்துக்கும் இந்த கபரு குத்தகை எடுத்த மாதிரி அந்த தபரியாங்கிற ஊருக்கு போனோம்னு சொன்னா அபூ ஹுரைரா கபருன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. அங்கே அபூ ஹுரைரா அடக்கம் பண்ணியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து அகீக்குங்கிற இடத்துலயும் அவர் கபர் போட்டிருக்காங்க. உண்மையான அவருடைய கபர் வந்து ஜன்னத்துல் பக்கீல இருக்கிறது. அவர் உண்மையான கபர் வந்து அடக்கம் செய்த கபர் வந்து மதீனாவுல ஜன்னத்துல் பக்கி என்று சஹாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த ரசூலுல்லாஹ் காலத்துல கபர்ஸ்தானா இருந்துச்சு பாருங்க. அந்த ஜன்னத்துல் பக்கியில அவருக்கு கபர் ஒரிஜினலா இருக்குது. அவர் அங்கதான் இறந்து போனார், அங்கதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் ஜன்னத்துல் பக்கியில அங்க ஒரு மதீனாவுல ஒரு கபர் இருக்கிறது, அகீக்குங்கிற ஊர்ல ஒரு கபரை போட்டிருக்கிறாங்க, தபரியாங்கிற ஊர்ல இவ்வளவு தெளிவா தெரிஞ்சு இந்த ஊர்ல தான் அடங்கி இருக்கிறார்னு தெரிஞ்சியும் கூட அவருக்கு ரெண்டு இடத்துல கூட போட்டு விட்டாங்க. தெரியாத ஆளுக்கு நாலு இடத்துல போட்டா பரவாயில்ல, தெரிஞ்சிருக்கு இங்கதான் அடக்கம் பண்ணி இருக்கிறாரு, அவர் பேர்ல கூட என்ன பண்ணிவிட்டாங்க, இப்படி ரெண்டு கபரை போட்டிருக்கிறாங்க. இந்த அகீகாங்கிற ஊர்லயும் தபரியாங்கிற ஊர்லயும் பாக்குறோம். அதே மாதிரி வந்து சக்கீனாண்டு அலி ரலியல்லாஹுடைய பேத்தி, அந்த சக்கீனா அலி ரலியல்லாஹு பேத்திங்கிற பேர்ல ஒரு கபர் எங்க போட்டிருக்கிறாங்கன்னு கேட்டா அது தபரியாவுல. பாருங்க, இந்த தபரியாங்கிற ஊர் தான் இந்த கபரை உற்பத்தி பண்ணியிருக்கு, நாட்டுக்கு உலகத்துக்கே உற்பத்தி பண்ண மாதிரி தெரியுது. அதே நேரத்தில் அவங்களுடைய இந்த சக்கீனாங்கிற அலி ரலியல்லாஹுடைய பேத்தியுடைய கபர் வந்து உண்மையில மதீனாவுல இருக்குது. ஒரிஜினலா அவங்க மதீனாவுல இருந்தாங்க, அவங்க கபர் தான் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அதே அவங்க பேர்ல மதீனாவுல ஒரு கபர் இருக்கிறது, அதே மாதிரி எங்க ஒண்ணு தபரியாவுல ஒரு கபர் இருக்கிறது, அதையும் நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுடைய கபர் வந்து டமாஸ்கஸ்ல இருக்குது, திமிஷ்கில. ஆனால் உண்மையில மதீனாவுல தான் அவங்க அடக்கம் செய்யப்பட்டாங்க. மதீனாவுல அவங்க கபர் இருக்கணும், அடையாளம் இருக்கா இல்லையான்னு தெரியல. மதீனாவில் அவங்க மூத்தா போனாங்க, அதுக்கு வரலாறு இருக்கிறது. ஆனால் அவங்க மதீனாவுலையும் உண்மையில கபர் இருக்குது, உண்மையான கபர் மதீனாவுல இருக்கணும், தெரியாம இருக்கலாம். மதீனாவில் அவங்க மூத்தா போனாங்கன்னா அவங்க கபர் மதீனாவுல இருக்க வேண்டும். ஆனால் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்ன பண்ணிட்டாங்க, டமாஸ்கஸ்ல கொண்டு போய் அவருக்கு ஒரு கபர் சிரியாவுல கொண்டு, மதீனா எங்க சிரியா எங்க தூக்கிட்டு போற காலம் அதெல்லாம், அப்படிப்பட்ட காலம் கிடையாது. அங்க ஒரு கபரை போட்டு வச்சிருக்கிற பாக்குறோம். அதே மாதிரி மஅன் இப்னு சாயிதா என்ற ஒரு சஹாபி, அவருடைய கபரையும் என்ன பண்ணிருக்காங்க, டமாஸ்கஸ்ல போட்டு வச்சிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து சஜஸ்தான்கிற ஊர்ல தான் அவருடைய கபர் இருக்குன்னு சொல்றாங்க, அதை பார்க்கிறோம். அதே மாதிரி உமர் இப்னு கத்தாப் அவர்களுடைய மகன் உபைதுல்லா என்பவருடைய கபரை வந்து ஹிம்ஸ்ங்கிற ஊர்ல வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவர் சிஃபீன்கிறதுல ஈராக்ல கொல்லப்படுறார், அங்கதான் அடக்கம் செய்யப்படுறார். சிஃபீன் போர் நினைச்சல மாவியாவுக்கும் அலிக்கும் அந்த யுத்தத்தில் பங்கெடுத்தவர் கொல்லப்பட்ட ஒருத்தர், அவருக்கு ஹிம்ஸுக்கு சம்பந்தம் கிடையாது. அங்க ஒரு கபர், இங்க ஒரு கபர், அப்படி அவருக்கு பேர்ல ரெண்டு கபரை போட்டு வச்சிருக்கிறாங்க, அதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஹப்சாண்டா யாரு? உமர் ரலியல்லாஹுடைய மகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. அவங்களுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா ஹிம்ஸ்ங்கிற ஊர்ல கபர் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
உண்மையில வந்து இது என்னன்னு கேட்டா வேற ஒரு ஹப்சா, அதாவது முஆத் இப்னு ஜபலுடைய சகோதரி ஹப்சா ஒருத்தங்க இருந்திருக்கிறாங்க. அவங்க அந்த ஊர்ல வச்சிருக்கிறாங்க, அவங்க தான் மூத்தா போயிருக்கிறாங்க. அந்த ஹப்சான்னு வச்சிருந்த ஆள் மாறாட்டம் பண்ணி இது உமர் ரலியல்லாஹுடைய மகள் ஹப்சா அப்படின்னு எழுதி வச்சுக்கிறாங்க. அதை பார்க்கிறோம். அதே மாதிரி ஒய்சுல் கர்ணி என்பவருக்கு வந்து 4 ஊர்ல கபர் இருக்கு. ஒய்சுல் கர்ணிங்கிறவருக்கு 4 ஊர்ல கபர். எங்க இருக்குன்னா ஜாபியாங்கிற ஊர்ல ஒரு கபர் இருக்குது. அதே நேரத்தில் ரஃபாண்டு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல ஒரு கபர் இருக்கிறது. இஸ்கந்தரியாண்டு ஒரு ஊர்ல ஒரு கபர் அவருக்கு போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி தியார் பக்கருங்கிற ஊர்ல ஒரு கபர் அவருக்கு 4 ஊர்ல ஒய்சுல் கர்ணி என்பவருக்கு இவர் தான் இங்கதான் அடங்கி இருக்கிறார்னு சொல்லி 4 ஊருக்காரங்க சொந்தம் கொண்டாடுறாங்க. அப்ப இப்படி கட்டி வச்சுக்கிறத பாக்குறோம். வரலாற்று காலத்துல வாழ்ந்த ஒரு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஒரு மன்னர், நல்லாட்சி நடத்தியவர். அவர் கபரெல்லாம் சண்டை வர தேவையே இல்லை. அட்ரஸ் இல்லாத ஆள் கிடையாது. ஒரு அந்த ஆட்சி செஞ்ச அந்த 12 கலீஃபாக்கள் சொல்ற அதுல ஒரு ஆள் இவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு வந்த 12 ஆட்சியாளர்களில் இவர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்பவர் ஒரு ஆள், இரண்டாம் உமர் என்று இவர் வரலாற்றில் சொல்லப்படுகிறார். அவருடைய கபர்லையாவது கருத்து வேறுபாடு இல்லாம ஒரு ராஜாவா இருந்திருக்காரு, மன்னரா இருந்திருக்காரு, இந்த இடம் தான் சொல்ல வேண்டியதானே.